கும்பகோணம் அருகே சுவாமிமலை சுவாமிநாத சுவாமி கோவிலில் மின்தூக்கி அமைக்க நடந்த பூமி பூஜை நிகழ்ச்சியில் LED திரை அமைக்காததால் செல்போன் மற்றும் மடிக்கணினி மூலம் அறநிலையத்துறை அதிகாரிகள் பார்த்த அவலம் அரங்கேறியுள்ளது. தஞ்சை மாவட்டம் கும்பகோணம் அருகே சுவாமிமலை சுவாமிநாத சுவாமி கோவிலில் பக்தர்களின் வசதிக்காக 3 கோடியே 55 லட்சம் மதிப்பீட்டில் மின்தூக்கி அமைக்க நடைபெற்ற பூமி பூஜை நிகழ்ச்சியை பொம்மை முதல்வர் காணொலி மூலம் தொடங்கி வைத்தார். இந்த நிலையில் பூமி பூஜை நிகழ்ச்சியை காண LED திரை அமைக்காததால் திமுக எம்பி கல்யாணசுந்தரம் மற்றும் இந்து சமய அறநிலையத்துறை அதிகாரிகள் செல்போன் மற்றும் மடிக்கணினி மூலம் பார்த்த சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த திமுக ராஜ்யசபா எம்பி கல்யாணசுந்தரம் 20 பேர் பயணிக்கும் வகையில் அமைக்கப்பட்ட 2 மின்தூக்கிகளுக்கு 3 கோடியே 55 லட்சம் தேவையா என கூறிய சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியது.
3 கோடி இதுக்கு எத்தனை லிஃப்ட்டு?
ரெண்டுங்க, 20 பேர் போகிற மாதிரி 2 லிஃப்ட்.
அவ்வளவு தேவையில்லை. இருந்தாலும் இந்த பணத்தை எவ்வளோ தேவை என்பதை மதிப்பீடுகள்லாம் போட்டிருப்பாங்க. இருந்தாலும் ஏன்னா நானும் பல மின்தூக்கிகள்லாம் நாங்கள் வைத்திருக்கிறோம். தொடர்ந்து மின்தூக்கிகள் வைத்திருப்பவர் நம்ம முரளி வந்திருக்கிறாரு, அவருக்கு தெரியும் இவ்வளவு பணம் தேவையா என்பது. அது எப்படி போட்டிருக்காங்க, என்னமா போட்டிருக்காங்க, எதுக்காக போட்டிருக்காங்கன்னு தெரியல.
பக்தர்கள் பயன்படுத்துவதற்காக அமைக்கப்படும் மின்தூக்கியை தேவையற்ற செலவு என கூறிய திமுக எம்பிக்கு பொதுமக்கள் கடும் கண்டனம் தெரிவித்துள்ள நிலையில் எதற்கும் உதவாத பேனா சிலைக்கு மட்டும் 82 கோடி ரூபாயை ஒதுக்கியது நியாயம்தானா என கேள்வி எழுப்பினர்.